புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்மன் திருவடிகளே சரணம். இளமை ஊஞ்சல் ஆட வேண்டுமா? இந்த வேலையை பார்க்கும்பொழுது இந்த இளமைன்ற ஒரு விஷயம் வரணும் அப்படின்னு சொன்னால், வேலையை பார்த்து பணம் சம்பாதிச்சு வேலை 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 வேலைன்னு ஓடிக்கிட்டு அதை லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 45 வயசில் வயசானவன் ஆகிடுவீங்க. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஃபேமிலியை ஹாப்பியாக வச்சுங்க, நிறைய ட்ராவல் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்காகவும் உங்களை மாற்றிக்காதீங்க. ஏற்கனவே சொன்ன நீ நீயாகன்னு சொன்ன பார்த்தீங்களா? இப்போ நான்லாம் வந்து ஒரு நான் இருக்கிற டொமைன் வந்து ஒரு ஆன்மீகம் சம்மந்தமான domain, one of the domain. நான் 10 பிஸ்னஸில் ஒரு பிஸ்னஸ் அது. எல்லாருமே இந்த டொமைனில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது சாண்டிங் ஸ்ரீராம ஜெயராம ஏதாவது பாட்டு போட்டுட்டு வரவங்கெல்லாம் வந்து உள்ளே வந்து செருப்பு கட்டி வச்சுட்டு அப்படியே ரொம்ப பவ்யமாக சுவாமிஜி அது மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு, இதெல்லாம் நத்திங். நான் இளையராஜா பாட்டு தான் போடுவேன். நான் வந்து வரவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஆன்சரு, ரொம்ப வெட்டி பேச்சு வேணாம். அப்போ நான் என்ன மெசேஜ் உங்களுக்கு கொடுக்கணும், நீ நீயா இரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே ரொம்பலாம் வந்து எலாபரேட்லாம் பண்ணி விளையாடாதீங்க. நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியை ஹாப்பியாக வச்சுங்க, ட்ராவல் பண்ணுங்கள், நீ நீயா இரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ நான் வந்து என் லைஃப்பில் வந்து ரொம்ப என்னுடைய பேஸ் 3ல் வந்து நான் ஆசைப்படுறது என்னென்னா, ஒரு இப்போ நேற்று நைட்டு வரைக்கும் பெரிய டிபேட்டு, எப்படி இடம் வாங்கணும், எப்படி வந்து நம்மளை செட்டில் டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பொண்ணுக்கு அடுத்து மேரேஜ் பண்ணணும், அடுத்து பையன் வந்து இன்ஜினியரிங் போகணும் அப்படின்னும் பொழுது இதெல்லாமே வந்து இப்போ மெட்ராஸில் ஒரு வீடு வச்சுக்கணும். அப்போ என்னெல்லாம் பண்ணணுன்னும் பொழுது, அப்போ என்னுடைய நோக்கம் நான் நீ நீயாக இருக்கும்போது நான் லைஃப்பில் எல்லா நல்ல விஷயங்களையும் பார்த்துட்டேன், இன்னும் இந்த சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணணும்னா நான் வந்து ஊருக்கு போகணும், ஊருக்கு போய் இந்த விஷயம் பண்ண போகிறேன். எங்கள் ஒய்ஃபோட சைடில் யாருக்கும் இது பிடிக்கல, நீங்கள் என்ன வந்து இந்த பக்கம் வந்துட்டு எல்லாம் அங்கேயே வாங்க, எல்லாம் இது இங்கே வராதிங்க வராதிங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு என்னென்னா வந்து என்னுடைய தாட் ப்ராசஸ், திங்கிங் பேட்டர்ன் எதுவுமே தெரியாது, புரியாது. அவங்களோட தாட் ப்ராசஸ்க்கு நான் வாழ முடியாது இல்லையா? என் வாழ்க்கை நான் தானே வாழ முடியும். அப்போ நான் நினைக்கிறது சரின்னு நான் வாதிட விரும்பல. அவங்க நினைக்கிறது தவறுன்றது எனக்கு தெரியும், என்னுடைய பாதை சரியானது அப்படின்னும் போது நான் என் வாழ்க்கையை வாழணும் போது என்னோடய ஸ்டைலில் தான் நான் போக முடியும். அப்போ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் க்ரியேட் பண்ணி அதை நீங்கள் வந்து ரசித்து லயித்து வாழ ஆரம்பிச்சிங்கன்னா நீங்களும் இளமையோடு இருப்பீங்க. எனக்கு வந்து நெட் ஃபைனலாக ஒரே ஒரு பாயிண்ட்டை சொல்லணும்னா லவ் ஆல், அவ்வளோதான். இப்படி டென்னிஸில் லவ் ஆல்னு ஆரம்பிப்பாங்க, அதுபோல் லவ் ஆல். எதன் மேலேயுமே கோவம் வேண்டாம், அந்த ஒரு கிரட்ஜ்லாம் வேண்டாம். எல்லார் மேலேயும் கோவப்படுறதுக்கு 1000 ரீசன் இருக்குது. நம்ம வந்து நம்மளை ஒருத்தன் வந்து கை நீட்டுற அளவுக்கு உலகத்தில் சுத்தமானவன் எவனும் கிடையாது. 1000 அழுக்கு அவன் மேலே இருக்குது. ஸோ அதனால் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. ஃபர்கட், இந்த ஃபில் it and forget இட்ன்ற மாதிரி எல்லாத்தையும் மறந்துட்டு let us proceed. நீ நீயாக இரு, எல்லாத்தையும் லவ் பண்ணுங்கள். யார் மேலேயுமே வன்மம் வேண்டாம். நீங்கள் என்றும் எளிமையோடு இருப்பீர்கள். இது நான் உணர்ந்த விஷயம், நான் லைஃப்பில் நான் ப்ராக்டிஸ் பண்ணுற விஷயம். நீங்களும் அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நாளைக்கு இந்த அரிய வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஓகே.